அதுங்க கமலை போல ஒரு மிகப்பெரிய நடிகர் யாருமே கிடையாது. மற்றவங்களாம் லைட்ஸ் ஆன் கேமரா ஆக்ஷன்னு சொன்னோடனே நடிப்பாங்க. இவர் எல்லா டைமும் நடிச்சுட்டே இருக்கு. ஆனால் தமிழுக்கு மட்டும் எழுத்து ஏன் வேற மாதிரி இருக்கு அப்படின்னா, ராஜராஜ சோழன் காலத்துல தான் இந்த எழுத்துக்கள் மாற்றப்படுது. அதுக்கு முன்னாடி நாம எந்த தமிழ்ல எழுதிக்கிட்டு இருந்தோமோ அதே தமிழ் எழுத்து தான் இன்னைக்கும் கன்னடத்துலையும் தெலுங்குலையும் பயன்படுத்துறாங்க. ஸோ அப்போ தமிழ்ல இருந்து கன்னடம் வந்ததா, கன்னடத்துல இருந்து தமிழ் வந்ததான்னா வரலாம் இல்லை, தமிழ் கன்னடமாக மாறிடுச்சு. ஓர்மை இருக்கா அப்படின்னு கேட்டால் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
இல்ல, ஞாபகம் இருக்கு.
ஞாபகம் இருக்கா? அந்த ஓர்மைன்னா ஞாபகம்னு கன்னியாகுமரியில் சொல்லுவாங்க.
அவர் வந்து மொத்தமா சேர்த்து வச்சு தானே பேசுறாரு, இது பிரிச்ச மாதிரி ஆயிருது இல்ல இந்த வார்த்தை.
அப்படி கிடையாது, அதுதானே உண்மை.
ஓகே.
தமிழை பயன்படுத்துறாரு, தமிழின் பெருமையை பயன்படுத்துறாரு அப்படிங்கிறதுக்கு தமிழர்கள் கோவப்படணும்.
ம்.
உனக்கு தமிழை பற்றியும் தெரியாது, கமலை பற்றியும் தெரியாது, அப்படியே கமல் தான் தமிழை வளர்க்கறதுக்காகவே பிறந்து வளர்ந்தவர் வந்தவர் மாதிரி. கமல் வந்து இது எந்த கேட்டகரிலையும் வர மாட்டார், தமிழை பயன்படுத்துறது.
உண்மையிலே வந்து கன்னட மொழி எதுலேருந்து வந்துச்சு, தமிழ் மொழியிலேருந்து என்னென்ன மொழியெல்லாம் உருவாச்சு?
இன்னும் சொல்ல போனால் தெலுங்குக்கும் தமிழ் கன்னடத்துக்கும் ஒரே ஸ்கிரிப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸ்கிரிப்ட்னா எழுத்து வடிவம்.
ஓகே.
தெலுங்குல எழுதியிருக்கிறத பார்த்து கன்னடத்துக்காரன் வாசிட முடியும், கன்னடத்துல எழுதியிருக்கிறத பார்த்து தெலுங்குக்காரன் வாசிட முடியும்.
ம்.
ஆனால் அர்த்தம் புரியாது. பிரெஞ்சில் ஒன்று எழுதியிருக்கேன்னு வச்சுக்கோங்க, அதை உங்களால் வாசிக்க முடியுமானா வாசிக்க முடியும்.
ம். ஓகே.
ஏன்னா உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியும்.
ம்.
ஏன்னா இங்கிலீஷ் பயன்படுத்தக்கூடிய அதே எழுத்துக்களை தான் பிரெஞ்சுலையும் பயன்படுத்துகிறாங்க.
ஆமா. ஆமா.
ரெஸ்பாண்டஸ் சில் ஓ பிளை, இதை பார்த்து நான் வாசிச்சிடுவேன்.
ம்.
இதுக்கு மீனிங் ஏன்னா இது பிரெஞ்சு.
தெரியாது. ஆமா.
ரெஸ்பாண்டஸ் சில் ஓ பிளை அப்படின்னு அர்த்தம்னா please respond if you can, அல்ல if you may அப்படின்னு அர்த்தம்.
okay.
ஒரு இன்விடேஷன் கொடுக்கும்போது வர்றேன் வரலன்றதை கொஞ்சம் சொல்லுங்க, அதுதான் அது வந்து பிரெஞ்சில் வந்து ரெஸ்பாண்டஸ் சில் ஓ பிளேன்னு இருக்கும்.
ம்.
நமக்கு இங்கிலீஷ் எழுத்துக்கள் தெரியுன்றதுனால அதை வாசிக்க முடியும், ஆனால் மீனிங் தெரியாது.
ம்.
இதே தான் கன்னடத்துக்கும் தெலுங்குக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும் எழுத்து.
ஓகே.
அங்கேயும் ஒரே மாதிரி தான் இருக்கும், அங்கேயும் அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் தமிழுக்கு மட்டும் எழுத்து ஏன் வேற மாதிரி இருக்கு அப்படின்னா, ராஜராஜ சோழன் காலத்துல தான் இந்த எழுத்துக்கள் மாற்றப்படுது.
ஓகே.
அதுக்கு முன்னாடி நாம எந்த தமிழ்ல எழுதிக்கிட்டு இருந்தோமோ அதே தமிழ் எழுத்து தான் இன்னைக்கும் கன்னடத்துலையும் தெலுங்குலையும் பயன்படுத்துறாங்க. அதான் வட்ட எழுத்துன்னு சொல்லுவாங்க பொதுவாக.
ம். ம்.
ஆனால் நம்ம வந்து ராஜராஜன் காலத்துல அந்த எழுத்து வடிவத்தை மாத்துறோம். வட்ட வடிவமாக இருக்கக்கூடிய எழுத்துக்களுக்கு பதிலாக சதுர வடிவமான எழுத்துக்களாக மாத்துறோம்.
ம்.
இப்போ கா பாருங்க, இப்படி ஒரு ஸ்கொயர் ஸ்கொயராக இருக்கும், கரெக்டா?
ஆமா.
ஆனா கூட இப்படி ஒரு ஸ்கொயர் மாதிரி தான் வரும். எல்லாமே சதுர சதுரமாக ஒரு எழுத்துக்களை வடிவம் மாத்துறது. அது எதுக்காக மாத்துறாங்கன்னா கல்வெட்டுகளில் செதுக்கிறது ஈஸியாக இருக்குன்றதுக்காக மாத்துறாங்க.
ம்.
அப்படி மாற்றும் போது நம்மளுடைய எழுத்து வடிவம் வேறையா மாறிடுச்சு. அவங்களோட எழுத்து வடிவம் பழைய பழைய தமிழோட எழுத்து வடிவத்திலே இருந்துருச்சு.
ஓகே.
அது பழைய வடிவம் இல்லை, பழைய தமிழ் வடிவத்திலே நின்றுச்சு.
ம்.
ஸோ அப்போ தமிழ்லேருந்து கன்னடம் வந்ததா, கன்னடத்துலேருந்து தமிழ் வந்ததுன்னா வரலாம் இல்லை, தமிழ் கன்னடமாக மாறிடுச்சு. அது கன்னடம் கூட இல்லை, கருநாடகம் தான்.
ம்.
கருநாடகம்ன்றதும் தமிழ் வார்த்தை தான்.
தமிழ் தமிழ்.
தெலுங்குன்னு சொல்கிறோம், அது துலங்கு அப்படின்றதுலேருந்து வந்த வார்த்தை தான் தெலுங்குன்றது.
ஓகே.
இன்னொரு ஸ்கூல் ஆஃப் தாட்டில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா தெலுங்கு அப்படிம்பாங்க.
ஆமாம்.
அது இன்னும் கொஞ்சம் மருவிய சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. குர்ரம் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது, அறம்னு ஒரு வார்த்தை இருக்குது, குக்கல்னு ஒரு வார்த்தை இருக்குது.
ம்.
இதெல்லாம் என்னன்னு தெரியுமா?
அறம் தெரியும்.
அறம், அறம் இல்லை அர்றம்.
அறம். ஓகே.
அறம்னா பாம்பு, குர்ரம்னா குதிரை, குக்கல்னா நாய்.
ம்.
தெலுங்குல.
ம்.
இது தெலுங்கு வார்த்தையா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இது பழைய சங்க இலக்கியத்தில் பூரா இந்த வார்த்தைகள்லாம் வருது. நாயை குறித்து பாடும்போது குக்கல்னே சொல்கிறாங்க.
ம்.
அப்போ இந்த குக்கல், குர்ரம், அறம் இதெல்லாமே அங்கேயும் வருது. அங்கே தெலுங்குல இன்னும் பயன்பாட்டிலே இருக்குது. நம்ம நீர் அப்படின்னு சொல்கிறோம், அவன் நீல் அப்படின்றான்.
ம்.
அது கொஞ்சம் மென்மையாக ஒலிக்குது. ஹொக்னேக்கல் அப்படின்னு சொல்கிறோம்ல, அது ஹொக்னேக்கல் இல்லை, புகையின் கல் அப்படின்னு பேர்.
ஆமாம்.
அங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி ஒரு இடத்துல போக மாதிரி கிளம்பிட்டு இருக்கும். அது புகையின் கல் அப்படிங்கிறது தான் ஹொக்னேக்கல் அப்படின்னு மாறிடுச்சு.
ஓகே.
நம்ம இங்கே பள்ளி பள்ளின்னு சொல்கிற வார்த்தையெல்லாம் அங்கே ஹள்ளின்னு மாறிடுச்சு. நீங்கள் அங்கே எங்கெல்லாம் ஹா சவுண்டு வருதோ அங்கெல்லாம் பா சவுண்டு போட்டிங்கன்னா அது தமிழ் வார்த்தையாக இருக்கும். அந்த ஹள்ளி இந்த ஹள்ளின்னு நிறையா ஹள்ளி ஹள்ளின்ற பேரில் ஊர் பேர்லாம் வரும்.
ம்.
எல்லாமே பள்ளி பள்ளின்னு, திருச்சிராப்பள்ளி மாதிரி.
ம். ஓகே.
இப்போ திருச்சிராப்பள்ளிக்கு பதிலாக திருச்சிரா ஹள்ளின்னு போட்டிங்கன்னா அது கன்னடம். புரியுதா? அது வார்த்தைகள் பூராமே தமிழ் தான் பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்க வேறு வெளியே ஆட்களோடு கலந்து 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 அந்த மொழி சொற்கள் உள்ளே வந்ததுனால அது வேற மாதிரி ஒரு ஸ்லாங்காக மாறிடுச்சு.
ஓகே. ம்.
அது பல நூறு ஆண்டுகள் ஆகும்போது என்ன ஆகுது, சுத்தமாகவே வேற மொழியாகவே மாறிடுது.
ஓகே.
இப்போ நான் உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொன்னேன்னா உங்களுக்கு புரியும். நம்ம எல்லாருமே தமிழ்நாட்டில் தான் இருக்கோம்.
ஆமாம்.
சென்னையும் தமிழ்நாட்டில் தான் இருக்குது, கன்னியாகுமரியும் தமிழ்நாட்டில் தான் இருக்குது.
ம்.
கன்னியாகுமரியிலேயே பிறந்து வளர்ந்து பட்டம் படிப்பு வர படித்த ஒரு நபர், அது ஆணாகவும் இருக்கலாம் பெண்ணாகவும் இருக்கலாம். அதே மாதிரி வட சென்னையிலேயே பிறந்து வளர்ந்து அங்கேயே பட்டம் படித்து முடித்த ஒரு நபர், ஆணோ பெண்ணோ, அவங்க ரெண்டு பேரும் விட்டு ஒன்றா பேச சொன்னீங்கன்னு வைங்களேன், இவங்க சொல்கிறது அவங்களுக்கு புரியாது, அவங்க சொல்கிறது இவங்களுக்கு புரியாது.
ஓகே. ம்.
ரெண்டு பேரும் ஒரே ஸ்டேட்டுக்குள்ளே இருக்கும். ரெண்டு பேரும் கேட்டால் தாய்மொழி தமிழ் தான்.
ம்.
ரெண்டு பேருக்கும் தமிழில் எழுதி காமிச்சிங்கன்னா வாசிக்க தெரியும்.
ஸ்லாங் மாறும்.
ஆனால் பேசுகிற ஸ்லாங் ரெண்டு பேருக்குமே புரியாது.
ம்.
ஓர்மா இருக்கா அப்படின்னு கேட்டால் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
இல்லை.
ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் இருக்கு.
அந்த ஓர்மைன்னா ஞாபகம்னு கன்னியாகுமரியில் சொல்லுவாங்க.
ஓகே.
புரியுதுங்களா?
புரியுது புரியுது.
இப்போ அவரு பதிலுக்கு நாஸ்டா சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டாருன்னா அவருக்கு ஒன்றும் புரியாது.
ம்.
புரியுதுங்களா? இப்படிதான் வந்து அந்த மொழிகள் பிரிந்தது. உருவானதுன்னு சொல்றதை விட மொழிகள் பிரிந்தன.
ஓகே.
புரிஞ்சுதா? இப்போ kamal haasan சொல்லும்போது தமிழில் இருந்து உருவானது கன்னடம்னு சொல்றதுக்கு பதிலாக தமிழில் இருந்து பிரிந்து சென்றது கன்னடம்னு சொன்னா நல்லா இருந்திருக்குமா?
நல்லா இருந்திருக்காது. அது வேற மாதிரி போயிருக்கும்.
இல்ல, அது சிம்பிளா ஏத்துப்பாங்க. தமிழிலிருந்து பிரிந்து செல்றதா தப்பு இல்லை,
அவர் வந்து மொத்தமா சேர்த்து வச்சு தானே பேசுறாரு. இது பிரிச்ச மாதிரி ஆயிருது இல்லை இந்த வார்த்தை.
அப்படி கிடையாது.
ஓகே.
அதுதானே உண்மை.
ஓகே.
தமிழ் மொழியின் வேறு ஒரு பிரிவு தான் இந்த கன்னடம்.
ம்.
தமிழ்ல இருந்து வந்துச்சுன்னு சொன்னா அது வந்து அதை அசிங்கப்படுத்துற மாதிரி.
ஓகே. ஸோ இப்போ அவர் நிறைய விஷயம் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டு மக்கள் வந்து எனக்கு ரொம்ப உறுதுணையா இருந்தாங்க, இந்த விஷயத்துக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாங்க, ஆனா திரையில இருக்க பிரபலங்கள்லாம் வந்து எனக்கு சப்போர்ட்டிவா இல்லை அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, சரி இவ்வளவு தமிழுக்கு வந்து சப்போர்ட்டிவா பேசுறாரு, தமிழை தூக்கி வச்சு பேசுறாரு, படத்துக்கு மட்டும் ஏன் தக் லைஃப்னு வச்சிருக்காங்க, அப்ப தக் லைஃப்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க சார். நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதுங்க கமலை போல ஒரு மிகப்பெரிய நடிகர் யாருமே கிடையாது.
ஓகே.
மற்றவங்களாம் லைட்ஸ் ஆன் கேமரா ஆக்ஷன்னு சொன்னோடனே நடிப்பாங்க.
ம்.
இவர் எல்லா டைமும் நடிச்சுக்கிட்டே இருப்பார்.
ஓகே.
அவர் நடிக்காத தருணங்களே கிடையாது, எப்பவுமே நடிப்பார்.
ம்.
அவருக்கு கேமராவே வேணாம், கேமரா இல்லைனாலும் நடிச்சுக்கிட்டே தான் இருப்பார்.
ஓகே.
அது தன்னுடைய சுயநலத்துக்காக தமிழை பயன்படுத்துவது அப்படிங்கிறத பார்த்து தமிழர்களுக்கு கோபம் வரும். தன் திரைப்படத்தை ஓட்டுறதுக்காக தமிழை பயன்படுத்துறாரு, தமிழின் பெருமையை பயன்படுத்துறாரு அப்படிங்கிறதுக்கு தமிழர்கள் கோவப்படணும்.
ம்.
அதை விட்டுட்டு ஐயோ நீ கமல் ஹேட்டர், உனக்கு தமிழை பற்றியும் தெரியாது கமலை பற்றியும் தெரியாது, அப்படியே கமல் தான் தமிழை வளர்க்கறதுக்காகவே பிறந்து வளர்ந்தவர் வந்தவர் மாதிரி. தமிழால் வாழ்ந்த பலர் இருக்காங்க, தமிழை வைத்து வாழ்ந்த பலர் இருக்காங்க, தமிழை வாழ வைத்தவர்கள் இருக்காங்க.
ம். வைத்தவர். ஓகே.
3 கேட்டகரி இருக்கு. தமிழ் கமல் வந்து இது எந்த கேட்டகரிலையும் வர மாட்டார். தமிழை பயன்படுத்துறது, தமிழின் பெருமையை சொல்லி உன்னை தூண்டி விடுறது.
ம்.
தமிழ் பெருமையை சொல்லி தூண்டி விட்டா என்ன, மொழி பெருமையை, மத பெருமையை சொல்லி தூண்டி விட்டா என்ன, ஜாதி பெருமையை சொல்லி தூண்டி விட்டா என்ன, எல்லாம் ஒண்ணு தானே.
ம். ஆமா.
ஜாதி பெருமையை வச்சு ஒருத்தனை தூண்டி விடும்போது அந்த ஜாதிக்காக ஒருத்தன் கத்துறானே, அவனுக்கு என்ன லாபம்? ஒன்றும் கிடையாது.
ஒண்ணுமே இல்லை.
ஒரு மதத்தை வச்சு தூண்டி விடும்போது அதுக்காக ஒருத்தன் கத்துறானே, அதனால அவனுக்கு என்ன லாபம்? அவனுக்கு ஒரு லாபமும் கிடையாது.
ஒண்ணுமே இல்லை.
அப்போ மொழியை வச்சு உன்னை தூண்டி விட்டான்னா உனக்கு அதனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது, கமலுக்கு தான் பிரயோஜனம்.
ம்.
ஆனால் பெரும்பாலும் அது பேக் ஃபயர் தான் ஆகும். அதான் படம் ஊற்றி மூடிடுச்சு, அப்புறம் என்னத்தை போய் பேசுறது?
Okay sir. Sir அப்ப தக் லைஃப்ன்ற தக்குன்ற வார்த்தை எதை தான் குறிக்குது? என்னதான் உண்மையான மீனிங்?
இது வந்து ஒரு குரூப் இருந்தாங்கம்மா நார்த் இந்தியாவில், அவங்கள தக்கி அப்படிம்பாங்க.
ஓகே.
அவங்களுக்கு வந்து திருடுறது தான் அவங்களோட திருட்டும் வன்முறையும் அவங்களோட இதாக இருந்தது.
ம்.
அப்போ பிரிட்டிஷ்காரன் அவங்களுக்கு அடையாளப்படுத்துறதுக்கு தான் தக்ஸ் அப்படின்ற வார்த்தையவே யூஸ் பண்ணோம். தக்குன்ற வார்த்தை வந்து ஆக்சுவலாக வட இந்திய சொல் தான், இங்கிலீஷ் வார்த்தை கிடையாது.
ஓகே. ஃபைன். ம்.
அதுக்கப்புறம் அந்த அவங்கள தக்குன்னு அடையாளப்படுத்தி தான் குற்றப்பரம்பரைன்னு தனியாக ஒரு சட்டம்லாம் கொண்டாடுறாங்க.
ம்.
அது ஒரு பெரிய ஸ்டோரி, அது இன்னொரு நாள் தனியாக பேசுவோம்.
ஓகே.
அந்த இதை வச்சுக்கிட்டு ரவுடி தனன்றதுக்காக இவர் தக் லைஃப்னு வச்சுக்கிட்டாரு. ஆனால் நம்ம ஊரில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை thug life மூமெண்ட்ன்றது வேற, சரிதானே?
ஆமா.
சோசியல் மீடியாவில் அதனால் அது ஒரு சும்மா இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி வச்சுருக்காங்க.
கரெக்ட். ம்.
அது எதுவும் பெருசாக தெரியல. பட் இந்த சர்ச்சை வந்து தேவையில்லாத சர்ச்சை. ஏனென்றால் இது பேச வேண்டிய மேடை thug life படத்தோட மேடை கிடையாது.
ஆனா அவர் சொன்ன விஷயம் வந்து உண்மைதானே சார்?
அவர் சொன்ன விஷயம் தப்புன்னு தானே சொல்றேன்.
ஓகே.
கன்னட தமிழிலிருந்து கன்னடம் வரல, பிரிஞ்சு போச்சு.
பிரிந்தது. ஓகே.
புரியுதுங்களா? அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்காங்கன்னா ஒருத்தன்ட்டேருந்து இன்னொருத்தன் வந்தான்னு அர்த்தமா? அண்ணன் தான் ஃபர்ஸ்ட் வந்தார், அதுக்காக தம்பி வந்து அவர் அண்ணன்ட்டேருந்து வந்தாருன்னு அர்த்தம் இல்லையா? அண்ணன் தம்பியை விட்டு பிரிஞ்சு தான் போவார்.
ம்.
இல்லை அக்காங்கிட்ட இருந்து தம்பி பிரிஞ்சு போவார். இதுல முதல் கடைசின்றதுல எந்த பெருமையும் கிடையாது. அதுதான் நான் முதல்ல சொன்னேன். தமிழில் நமக்கு எழுத்து வடிவம் அப்படிங்கிறது சுமார் 2500 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே இருக்கு.
ஓகே.
கன்னடத்தோட எழுத்து வடிவம்னு முதல்ல பார்க்க நமக்கு கிடைச்ச சான்றுகள் வந்து 1500 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் இருக்கு.
ம்.
அப்போ எது முதல்ல வந்தது அப்படின்றதுல கேள்வியே கிடையாது, இது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதை சொல்லி தூண்டி விடுறது தான் தப்பு.
நம்ம நேயர்களுக்காக நிறைய விஷயம் சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றி.